தந்தை, மைந்தன், தூய ஆவி நாமத்தினால உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்து இயேசுவில் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில பலவீனம்ன்றது நிச்சயமா இருக்குது. பலவீனம் இல்லாத மனுஷன் யாருமே இல்லை. நாம் வெளிப்படையாக சொல்லலாம், எனக்கு பலவீனமே இல்லை, நான் தான் மிகப்பெரிய பலவானு, நான் தான் மிகப்பெரிய பலவான்னு சொல்லிட்டு நாம் சொல்லலாம். ஆனால் எல்லாருக்குள்ளும் அந்த பலவீனம் இருக்க தான் செய்யுது. இதில் ஒரு காரியம் நம்ம சற்று யோசித்து பார்க்கணும். ஆனால் மற்றவங்களுக்கு பலவீனம் இருக்குது, அவங்க அவங்களுடைய பலவீனத்தை பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பலவீனம் இருக்குது, எதில் பலவீனம் சொல்லிட்டு அவங்க பார்க்க மாட்டாங்க. மாறாக பிறரை பார்ப்பாங்க. பிறரை பார்த்துட்டு உனக்கு அந்த பலவீனம், உனக்கு அதில் பலவீனம், நீ பலவீனமாக இருக்கு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஏளனமாக பேசுவாங்க. நமக்குள்ளாக இருக்கிற பலவீனங்களை குறித்து ஏளனமாக பேசுவாங்க. சில நேரத்தில் கண்ணீர் வருகிற அளவு கூட என்ன பண்ணுவாங்க, பலவீனத்தை பற்றி ஏளனமாக பேசுவது உண்டு. ஆனால் கடவுள் நம்முடைய பலவீனத்தை பார்த்து ஏளனம் செய்கிறவர் அல்ல. அவர் நம்முடைய பலவீனத்தை பார்த்து ஏளனம் செய்கிறவர் அல்ல, மாறாக நம்முடைய பலவீனத்தை மாற்றுகிறவராக இருக்கிறாரு. வேதத்துல சிம்சோன் எல்லாருக்குமே தெரியும், மிகப்பெரிய பலசாலி. எத்தனை பேர் வந்தாலும் அவனை ஜெயிக்க முடியல. சிங்கத்தை கூட ஒரு ஆட்டினுடைய தாடியை பிச்சு போற மாதிரி பிச்சு போட்டான்ல. அப்பேற்பட்ட சிம்சோனுக்கே பலவீனம் வரும்பொழுது அவனை 2 தூண்ல கட்டி வச்சுட்டு அவனை சுற்றி இருந்த எதிராளிங்க என்ன பண்றாங்க, ஏளனமா சிரிக்கிறாங்க, நகைக்கிறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க. அந்த இடத்துல சிம்சோன் கடவுளை நோக்கி பார்க்கிற பொழுது கடவுள் என்ன பண்றாரு, அவனுடைய பலவீனத்தை மாற்றி போட்டு அவனுக்கு பலத்தை கொடுத்தாரு. அந்த பலவீனம் மாறி அவனுக்கு பலன் வந்ததுனால அவனை பார்த்து யாரெல்லாம் ஏளனமாக சிரித்தார்களோ அவர்கள் இல்லாமல் போனார்கள். இது வேதத்தில் நடந்த சம்பவம். ஒருவனுடைய பலவீனத்தை பார்த்து நாம ஏளனமா சிரிக்கலாம், ஆனால் கடவுள் அவனுடைய பலவீனத்தை மாற்றுவாரு. அவனுடைய பலவீனத்தை மாற்றி பலத்தை கொடுத்தாருனாக்கா யாரெல்லாம் ஏளனமாக பார்த்தார்களோ சிரித்தார்களோ இல்லாமல் போயிடுவார்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை வேளையில இயேசு ஆண்டவர் உங்களுடைய பலவீனங்களை மாற்ற வல்லவராக இருக்கிறாரு. அதான் நம்ம பார்க்குறோம். ரோமர் 15ஆம் அதிகாரம் 1வது வசனம், அன்றியும் பலம் உள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பல குறைவுகளை சுமக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பலவீன குறைகளை இயேசு ஆண்டவர் சுமக்கிறார்.
நம்முடைய பலவீனங்களை இயேசு ஆண்டவர் சுமந்து நமக்கு பலத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அந்த ஆண்டவரை நோக்கி பாருங்க. அந்த ஆண்டவர் இந்த நாளில உங்களுடைய பலவீனங்களை மாற்றி போட வல்லவராக இருக்கிறார். அந்த ஆண்டவரை நம்புங்க. அந்த ஆண்டவர் உங்களுடைய பலவீனங்களை மாற்றி போட்டு உங்களுக்கு பலத்தை கொடுத்து உங்களுடைய வாழ்வை செழிக்க செய்வார். இந்த விசுவாசத்தோடு கூட நாம கடந்து செல்லுவோம். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் மகிமையோடு வீற்றிருக்கிற பரலோக அன்பின் நல்ல பிதாவே, இந்த சந்தோஷமான காலை வேளைக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில எங்களுக்குள்ளாக இருக்கிற பலவீனங்களை பார்த்து அநேக ஜனங்கள் எங்களை குறித்து ஏளனமாக எண்ணுகிறார்கள். ஆம் சுவாமி, நீதாமே எங்களுடைய இந்த பலவீனத்தை மாற்றி போட்டு எங்களுக்கு நல்ல பலத்தை நீர் நிறைவாக கொடுத்து எங்களை ஆஸ்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய இயேசு ஆண்டவர் எங்களுடைய பலவீனத்தை மாற்றி போட்டு எங்களுக்கு பலத்தை கொடுத்து யாரெல்லாம் எங்களை பற்றி ஏளனமாக சிரித்தார்களோ அவர்களுக்கு முன்பாக எங்களை உயர்த்துவார் என்ற நம்பிக்கையோடு கூட நாங்கள் கடந்து செல்கிற பொழுது உம்முடைய இரக்கம் எங்களோடு கூட இருக்கட்டும். நீரே எங்களை வழிநடத்துள்ளோம். மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.